பார்த்தா தம்பி பார்த்தசாரதி, வவுச்சர்ஸ்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவையா செக் பண்ணிக்க.
அண்ணா. அண்ணா, கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுக்கிட்டு பார்த்துருக்கேண்ணா, ஒன்று கூட விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
<laughs> தம்பி பார்த்தசாரதி, நீயே ஒரு விளக்கெண்ணெய்.
அண்ணா
நீ கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்திக்கிறியா? கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டா இருக்கிற பார்வையும் போயிடும்டா.
அண்ணா, கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்க்கறதுன்னு வழக்கத்தில் எல்லாருமே சொல்கிறது தானேண்ணா.
எல்லாரும் சொன்ன நீயும் சொல்லணுமா? எத்தனையோ பேர் தப்பா அக்கௌண்ட் எழுதுறாங்க, அதனால நானும் எழுதணுமா?
ஐயோ, என்னண்ணா இப்படிலாம் பேசுறீங்க?
ஏன் இவ்வளோ பதற? நான் என்ன உன் வாட்ச் பில்லியா கேட்டேன்?
ஐயோ அண்ணா, நான் எதுவும் கேட்கலண்ணா.
இங்க இவ்வளவுதான் மரியாதை, எடுத்துக்க.
ம் சொல்லுங்க. இல்லை, ஆமா, ஓகே ஓகே.
டேய் தம்பி, போன்ல யாரு? உன் ஒய்ஃப் தானே? தெரியும், ரொம்ப சூடா இருக்காங்களோ. இந்த காஃபி சூடு ஆறிட போகுது. அந்த சூடு ஆறுறதுக்குள்ள சூட்டோட சூடா இதை உள்ள தள்ளிடு. ம்
ம் சரி, நான் உன்னை அப்புறம் கூப்பிட்றேன். ஓகே, வச்சுட்டுமா?
ம்
ஆமாண்ணே, நான் என் ஒய்ஃப் கிட்ட தான் பேசுகிறேன்னு எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கண்ணே?
ரொம்ப சிம்பிள். இவ்வளவு பம்மறியே. இந்த வர்றா தம்பி, கல்யாணமான லேடிஸு ரொம்ப அதிகாரமா பேசினா அந்த பக்கம் பேசுறது புருஷன்னு தெரிஞ்சுக்கணும். அதே கல்யாணமான புருஷங்க பம்மினா அந்த பக்கம் பொண்டாட்டின்னு அர்த்தம். Very simple. அதுவும் வரவன் போறவங்க கிட்ட பக்கம் பக்கமா பேசுற நீ
ம்.
இங்க என்னடான்னா உ இ உ ஏதோ ஜூடோ கத்துக்கிற மாதிரி கும்ஃபு கத்துக்கிற மாதிரி அப்படி அடக்கமா பேசும்போது கன்ஃபர்ம்டா அது உன்னோட ஒய்ஃப் தான்.
அண்ணே, கேட்குறனே தப்பாக நினச்சிக்காதீங்க. கஸ்தூரி அண்ணி ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நீங்களும் என்ன மாதிரி தான் பேசுவீங்களா?
டேய், நான் என்ன உன்ன மாதிரி பொண்டாட்டிக்கு பயந்தவன் நினைச்சியா? நான் அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவன் ஒருவனுக்கே. ம்
ஓ, சரிண்ணே.
ம்.